இவர் மேடை நடிகர், அதனால நாங்க நம்பி ஏமாந்துட்டோம்.
இல்ல, ஏமாந்துட்டோம் ஏமாந்துட்டோங்கிறத பலரும் சொல்றதை நானும் கேக்குறேன். 10 ஆண்டுகளா ஏமாறுவீங்க.
ஐயா இல்லைங்க, ஒரு கட்டத்துக்கு மேல தெரியுது. இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, சரி அண்ணன் இப்ப தலைவரை சந்திச்சது 2 நிமிடம்ன்றது எல்லாத்துக்குமே தெரியும். 5 நிமிஷத்துல இருந்து 2 நிமிஷம் புகைப்படம் தான் எடுத்தாரு. கொளத்தூர் மணி ஐயா, வன்னியரசு அண்ணன் அவங்க எல்லாம் சொல்லி சரி அவர் விருப்பப்படுறப்ப ஒரு புகைப்படம் மாத்திரம் எடுத்துக்கிட்டுன்னு சொல்லி புகைப்படம் தான் எடுத்தது. ஆனா அவர் வந்து எவ்வளவு கதை விட்டுருக்காரு பாருங்க. துப்பாக்கி பிடிச்சி சுட்டேன்றாரு. தலைவர் இல்லைன்ற ஒரு காரணத்தினால இன்னைக்கு இவரால் கதையை அடிச்சு விடுறாரு. இதை நாங்க என்ன நினைச்சிட்டோம், சரி அண்ணன் நல்லதுக்காண்டி எதிர்த்து பொய் சொல்றாருன்னு சொல்லி கண்டுக்கறல.
இல்ல
அதை அது பெரிய தவறுதான். இதே இன்னைக்கு விஜயலட்சுமி அக்கா அத்தாச்சி வந்து கத்திக்கிட்டு இருக்கேன்.
இல்ல அதுதான்
இதே விஜயலட்சுமி அத்தாச்சி மதுரை வரும், எங்களுக்கு எல்லாம் தெரியும். பக்கத்து அறையில தான் அறை எடுத்து கொடுப்பாங்க அவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு அது ஏமாந்து போய் இன்னைக்கு அவங்களுக்கு கரண்ட் புல் வர அது கட்டுச்சு, எனக்கு தெரியும். அவன் அதை அந்த அத்தாச்சிட்ட போய் காசு வாங்கி கட்டினா. நான் இன்னைக்கு ஏன் அத்தாச்சின்றேன், இவர் அண்ணன்னா அண்ணன் கொண்டாட்டி அத்தாச்சின்ற பாருங்க, அவர் அப்படித்தான் வச்சிருந்தாரு. அதுக்கு ஊடால அந்த கையில வெளி அத்தாச்சி வந்து அவங்கள வந்ததுனால இவங்க ஐயா அவர் தடா சந்திர சிறுவங்க எல்லாம் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இவர் அதையுமே கல்யாணம் பண்ற ஐடியாலாம் இல்ல. அவங்க எல்லாம் பேசி உனக்கு ஒரு குடும்பம் வேணும், ஒரு முக்குலத்தோர் சமுதாயம், உனக்கு அரசியல் சரியா இருக்குன்னு சொல்லி இப்படி சும்மா பண்ணி, இல்லைன்னா அந்த அத்தாச்சியுமே ஏமாத்திருப்பாரு. நீ அந்த அத்தாச்சியும் கதை ஏன்னா கத்திக்கிட்டு இருந்திருக்கணும். ஒரு சுய ஒழுக்கம் இல்லாத மனிதருங்கய்யா.
ரைட்டு, நீங்க சொல்றது புரிஞ்சுக்கிறேன். இப்ப விஜயலட்சுமி வந்து அத்தாச்சின்னு சொல்றீங்க, உரிமையோட சொல்றீங்க, பக்கத்துல ரூம் எடுத்து தங்க வச்சோம்.
உண்மையிலேயே அண்ணனாத்தே நினைச்சோம். அவர் குழந்தை இல்லைன்னு சொல்றதுல நான் வருத்தப்பட்டு சாமி கும்பிட்டுருக்கேன். ஐயா அண்ணனுக்கு கல்யாணம் பண்ண 47 வயசு, அத்தாச்சிக்கு 27 வயசு, குழந்தை இல்லைன்னா 2-3 வருஷம் குழந்தை இல்லாம இருக்கேன்னு நாங்க அந்த அளவுக்கு அவரை குடும்பமா நினைச்சோம். அப்பா அம்மா அம்மான்னு கூப்பிட்டா இங்க அண்ணன் கபடி போட்டிக்கு வருவாங்க. அங்கே போய் இருக்கும்போது அவங்க வீட்டுல எடுத்துக்கங்க, இவர் சொல்றாரு தமிழ் தமிழ் பேசுறாரு. அந்த அத்தாச்சி அங்க வீட்டுக்கு வரும்போது அவங்க மனைவியும் அவங்க அம்மாவும் தெலுங்குல தான் பேசிக்கிடுவாங்க. இப்ப பக்கத்துல வச்சிருக்காங்க, பக்கத்துல உட்கார்ந்துருப்பாரு, தெலுங்குல பேசிக்கிடுவாங்க. இப்ப தமிழ்லாம் பேச இவர் என்ன சொல்றாரு, மத்த மொழிக்காரங்க எவ்வளவு மட்டம் தட்டி பேசுறாரு இவர். இவரு கொண்டு போய் இவர் காது குத்துக்கு வந்து ஐயரை கூட்டிட்டு போய் என்ன பண்ணாரு இவரு? திருச்செந்தூர் போகும்போது ஐயர் போகும்போது ஐயா தமிழ்ல மந்திரம் சொல்லலாம்ல, சொல்ல வைக்க வேண்டியதானே ஐயா. இவர் முழுக்க முழுக்க பேசுறது உள்ள பிராடுங்கய்யா. அது நாங்க என்ன பண்ணோம்னா, சரி எங்கிட்ட கீழே இருக்க தம்பியில் கேட்பாங்க, இந்த விஜயலட்சுமி அத்தாச்சி எல்லாம் காணொலி போடும்போது என்னப்பா அந்த அக்கா இப்படி கத்திக்கிட்டே இருக்குன்னு வந்து கேட்கும் போது, விடுங்க தம்பி, அது முன்னாடி இப்ப சரியா இருக்காரு, நம்மளுக்கு தேவையில்லை, அவர் தனிப்பட்ட விஷயத்துல போக தேவையில்லை, கடந்து போங்கன்னு சொல்லி போயிடுவோம். வேற என்ன பண்ண சொல்லி கட்சிக்குள்ள இருந்துட்டு நாம அதை பேச முடியாதுங்கய்யா பொதுவா. அதனால போயிட்டோம். இன்னைக்குமே அதை பேசணும்ல. ஒரு கோமாளித்தனமா பாவா அதுக்காக கத்திக்கிட்டு இருக்கும்போது நமக்கே மனசு வேதனையா இருக்கு. அது பாவம், பெண் பாவம் சும்மா விடாது.
விஜயலட்சுமியை அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தாரு, அப்புறம் ஏமாத்திட்டாரு. அவங்களே என்ன சொல்றாங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு சொல்றாங்க. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு.
அது கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தாலும் இல்ல, அந்த அத்தாச்சி இருந்தாலும் வச்சிருந்தாரு. இவர் கல்யாணம் பண்ற ஐடியாவே இல்லை இல்ல யாரையுமே. இவர் கல்யாணம் பண்ணாம புரட்சியாளர் மாதிரி இருக்குன்னு நினைச்சார். இப்ப இருக்க அத்தாச்சியுமே கல்யாணம் பண்ற ஐடியா இல்ல. இவெல்லாம் பண்ணி வச்சதுனால அவர் தடாசந்திர சரியா இறந்துட்டாரு. அவங்க எல்லாம் சேர்ந்து பண்ணி வச்சாங்க மதுரையில பேசி. அவங்க தம்பி எல்லாம் ஒத்துக்கறல, ஒரு உயிருக்கு உத்தரவாதமே இல்லை, கல்யாணம்லாம் பண்ணு ஒரு பண்ண வேணாம மாதிரி இருந்தாரு. அப்புறம் ஒத்துக்கிட்டு தான் கல்யாணம் பண்ணாரு.